கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற டைட்டிலோட இன்வால்வ் இருந்து இப்போ தான் தெரியாது இங்கே வந்து தான் தெரியும் மதி வந்து இஸ் அ வெரி அ மேன் வித் அ லாட் ஆஃப் செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படின்னா எதையுமே வந்து ஹி டசன் டேக் இட் ஃபார் கிராண்டட் அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை அதனால இன்ஜினியரிங்கு ஜாயின் பண்ணி நாலு வருஷம் காலேஜ் போகலாம் அதுக்கப்புறம் சினிமாக்கு போனோம்னப்போ நீ டிகிரி வாங்கினா போகலாம் எத்தனை அரியர்ஸ் இருந்தது அப்போ ஓகே மொத்தமாக பத்து அரியர்ஸ் இருந்தது சரி நான் முடிச்சா போகலாமா அப்படின்னு கேட்டப்போ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த அதே அந்த வித்இன் தோர் இயர் அந்த எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணிட்டு இப்போ நான் சினிமாவுக்கு போகிறேன் ஓகே சரி அப்போ இங்கூட கமெண்ட் நான் ஆஸ்ட் மீது அப்போ என் கூட வேலை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கலாம் அவரு ஆனால் அப்படி சொல்லலை ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அண்ணா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் அது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் நான் நல்லா எடுத்திருந்தேன் உங்களுக்கு ஃபீல் பண்ணால் என்ன நீங்கள் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த ஃபிலும் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பொல்லாதான் முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன் ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவின்னு தான் பார்த்தோம் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது நல்லா இருந்தது அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தார் ஆண்ட்ரூ நான் எல்லாம் பண்ணால் வாக் பண்ணியிருக்கோம் அவர் நடிச்சிருந்தார் முடிச்சிருந்தது அப்போ நான் சொன்னேன் சரி எனக்கு பிடிச்சிருந்தப்பா நீங்கள் வந்து வாக் பண்ணுங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஹீ வாக் வித் மீன் ஆடுகளம் ஆடுகளமில் வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்ட் டைலாக் ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் வாக் பண்ணுறோம் அது மாதிரி வந்து மதியம் வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா அந்த படம் வாட் இஸ் டுடேன்றது அது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனில் தான் அது இன்னைக்கு என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி ஹேப்பர் செல்ஃபியில் நிறைய சேலஞ்சஸ் அதெல்லாம் முடிச்சு த்ரூ அவுட் தி ஜேர்னி என்னன்னா எப்பவுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு டீம் பர்சனாக இருந்து டீம்குள்ள கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் வந்து எப்பவுமே தயங்காத ஒரு ஒரு பர்சன் அண்ட் எல்லா படமுமே வந்து இந்த நான் பண்ணுற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அது பெரிய டிஸ்கஷன் நடக்கும் ஸோ அந்த அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி அதே மாதிரி மனசுக்கு படுறத எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் சரின்னா சரி தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பர்சன் ஸோ அப்படி விடுதலையில் வந்து ஹி வாஸ் வித் மீ அண்ட் அந்த விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது ஹி வாஸ் ஒர்க்கிங் ஃபார் தட் ஷூட் அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் இருந்தார் ஸோ அந்த நேரத்தில் எல்ரேட் சாருக்கு வந்து மதியோட இன்ட்ரடக்ஷன் மதி ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்குறாரு மணியும் எல்ரேட் சாரும் வந்து தேர் வெரி இம்ப்ரெஸ் தேர் அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன் அண்ட் இப்போ எல்லாரும் சொன்னாலே ரொம்ப பேச மாட்டான் பேச மாட்டான்னு அதெல்லாம் நல்லா தான் பேசுவாங்க ஸோ அப்படி ஒரு அது ஒரு இதுலாம் என்ன பேசறனோ, எப்படி பேசறோ அதெல்லாம் கரெக்டா பேசுறால அதெல்லாம் நடநல்ல சோ தி வே ஹீ கேரிஸ் हिमசெல்ஃப், தி வே ஹீ புட்ஸ் தாட்ஸ் அது வந்து எலரட் சார் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போ அவரை பேசும்போது சார் நான் நல்ல நல்ல பையனா இருக்கான் சார் ஏதாவது ஸ்கிரிப்ட் அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு அப்படினு बोलும்போது அப்ப மதீ was working for his film அப்போ இந்த ஐடியா எனக்கு சொன்னப்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப நல்லா இருக்கு பிகாஸ் இந்த மாதிரி ஒரு ورلڈுக்குள்ள இங்கேயே இருக்கு அதுல அந்த அந்த இவங்க அந்த அந்த அவருக்கு ஒருத்தர் சொல்றாரு இல்லையா இப்போ எப்படி நிலத்துல இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மர படகு போட்டி நம்ம இங்கே இருக்கோம் நம்ம மக்கள்ல ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்கு இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்கு அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளவு முக்கியமான ஒரு ஆஹ் அங்கமா இருக்கு ஆனா நமக்கு தெரியல அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது வெரி குட் ஐடியா டு எக்ஸ்ப்ளோர் ஃபர்தர் நீ அதை ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு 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 கான்செப்டாக சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன் சார் உங்கள் வேர்ல்டு உங்கள் வேர்ல்டுக்குள்ள ஒரு கதை இருக்கு சார் கதை சொல்றாங்க சார் நீங்கள் கேளுங்க அப்படின்னா அது அதே அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன் அந்த அந்த இடத்துல சொன்னேன் அப்புறம் லைன் சொன்ன உடனே அவர் சார் சூப்பராக இருக்கு சார் அங்கேருந்து தென் அதுக்கப்புறம் அவங்க அது அப்படியே அந்த ஜேர்னி அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு அண்ட் வெரி ஹாப்பி தட் ஹாப்பி இப்போ இதில் இருக்கிற டீம் கதிர் பற்றி சொல்லணும்னா மற்றவங்களை எனக்கு பர்சனலாக தெரியாது அஃப்கோர்ஸ் ஜிவி தெரியும் கதிர் பற்றி சொன்னோம்னா ஒன் ஆஃப் ஃபியூ சினிமாடகிராஃபர்ஸ் வந்து வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் நான் நான் வடசென்னை கதையை ரொம்ப வருஷமா ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து எல்லாருக்கும் சொல்றேன் பார்க்கற எல்லாருக்கும் சொல்றேன் அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன் சொன்னி டேஸ்ல பொருளாதாரக்கு முன்னாடியா பொருளாதாரக்கு அப்புறமா தெரியும் ஏதோ ஒரு டைம்ல சொன்னேன் அப்ப சொன்ன சொன்னப்ப என்ன சொன்னாரு இந்த கதையை இந்த கதையில சந்திரா தான் ஹீரோ அப்படின்னா சந்திரா மேலதான் இந்த கதை இருக்கு அப்படின்னா சந்திரா மேல கதை இருக்குன்றத கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான் ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள அவரால் வந்து அவ்வளோ கிரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்டாக இருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் அன்று கமேடிய நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் அக்கா தங்க அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் மரியாதைக்குரிய எங்கள் இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அன்னை செம்பவர்த்தி நமக்கு வணக்கம் ராஜா நன்கு வணக்கம் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாக உங்கள் தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன் மே பதினாறு வரைக்கும் நேற்று கூட நைட்டு உங்ககிட்ட பேசினேருந்தேண்ணே இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்கள்கிட்ட பேசுவேனே ஆய் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு ராஜாண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் இங்கே வந்ததுக்கு இன்னைக்கு என்னோடய படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ ஒரு பிரமாண்டமாக இப்படி ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டு வெளியிட்டு இப்போ ஒரு பிரமாண்டமானது நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன் ரொம்ப சந்தோஷம் எத்தனை மேடையில் இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்ற சொல்கிற மாதிரி இருக்கும் இருந்தாலும் சொல்கிறேன் இது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணன் வெற்றி மரனை மட்டும்தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் நான் இதை மீறி நான் எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது ஏன்டா அதுக்கு முன்னாடி ஒரு உதைப்பு ஒன்னு இருந்துச்சு கண்டிப்பா சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குனர்னு நல்ல இடத்துல கொண்டு வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கே இப்படி ஒரு இடத்துல முன்னாடி என்னை வச்சிருக்காருன்னா அவரை மத வச்சிக்க நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கை இல்லை அவர் கூப்பிட்டாருமே இருந்தாலும் அவருக்கு ரெடியா இருக்கிறப்ப என் மேல நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிறது ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்துல கொண்டு வச்சிருக்கிறப்ப அதுவும் அந்த ஏவி நான் இப்போ தான் பார்க்குறேன் மதியம் நேற்று கேட்டேன் அதை காட்டவே மாட்டேன்ட்டார்ல நீங்கள் அங்கே வந்து பாருங்கள் அந்த அங்கே வந்து பாருங்கன்றாரு உட்காந்து பார்க்க போய் எனக்கு மாதிரி ஆகிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப சந்தோஷங்கண்ணே அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே கடவுள் உண்ணியத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அங்கங்கே ஓடி ஏதோ படத்து கிடந்து எதை பெயிண்ட் அடிச்சு அடிச்சு கடிச்சு பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன் வந்து சத்துக்கு மீறி சம்பாதிச்சுட்ட முடியும் சினிமா மூலமாக போத முடியும் இதுக்கு மேலே என்ன எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போத முடியும் நான் அதிகமாக பண்ண அவசியமே இல்லைன்னு அதனால அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்கள் சர்வே பண்ண அளவுக்கு என் இந்த கலாத்தா இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷங்கண்ணே எல்ரன் குமார் என்ன அண்ணன் வெற்றி மருந்து மாதிரி அதை பற்றி சொல்ல தேவையில்லை ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசன்னா அது அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனைக்கட்டுறாரு எவ்வளோ தூரத்துக்கும் போவார் இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கெட்ணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூமெண்ட்ஸு பேரெல்லாம் சொன்னார் பட் எனக்கு எதுவுமே தெரியல சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே சூப்பர் கனியா சூப்பர் கண்ணே ஆமணி ஆமணி அதை விடப்படா அந்த அந்த எக்யூமெண்ட்ஸை விடப்படாதுன்னு அப்படின்னு சொன்னேன் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆகிருக்கும் சரி எப்படியோ படத்துக்குள்ள கொண்டு வரலா அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதே அவருக்கு பிடிச்ச அதை அதை விடவே மாட்டேன் இந்த ஏவிக்கு அவ்வளவு என கேட்டிருக்காரு ரொம்ப ரொம்ப திருப்பியும் இதான நியாயமும் கூட ஒரு விடுதலைங்க படத்த மூலமாக வந்து இப்போ எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்கள் படத்துக்குள்ள வந்து நிற்கிறேன் இதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷகனே இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை திருப்பி உங்கள்கிட்டயே வந்து நான் நிற்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷகனே அதுக்கும் எடுத்துக்கிறேன் என்னன்னா விடுதலைக்கு அப்பன் கருனும் அதுவும் எனக்கு வெற்றி மரங்கள் மூலமா அவருடைய பங்களிப்பு நிறைய நிறைய இருந்துச்சு அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு குழுவே இருந்து எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எதுவாக இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் சும்மா எப்பயுமே சொல்லுவேன் சொல்கிறப்ப ஓகே சொல் இந்த கதை நல்லா இன்றைக்குள்ளே சொல்றதுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி கதை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும் சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்ட்டை சொல்லி இயக்குநர் பாண்டிய பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே ரொம்ப நல்லாவே வந்திருக்கு நான் எப்பயுமே அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க மதியிமரணை ஷூட்டிங் பார்ட்டில் பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் சார் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளும் இவ்வளோதான் நடந்துகிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப நாளாகவே சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிவிட்டு அதே நேரத்தில் நீங்கள் தான் நல்லாயிருக்கும் வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார் குமார் சாரும் எல் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு சூப்பர் கதையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சுருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க காரணம் இந்த இந்த உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன் ஒரு நூற்றொன்று கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன் நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை எந்தளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடினோமோ நம்மளுடைய கலாச்சாரத்துக்காக நம்மளுடைய ஒரு வீரத்துக்காக நம்ம போராடினோமோ அது அப்படியே இந்த படத்தில் அது தரையில நடந்துச்சு இது கடலில் நடக்குது கடலில் அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்துல விட சொல்கிற நேரத்தில் விட மீண்டும் அந்த அந்த வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமாக விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமாக கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அதுக்கு வாழ்த்துக்காரங்க அதே நேரத்தில் ஒரு அவங்க மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் இப்படி ஒரு கேமை வந்து வெளியூர் தெரியாமல் இருந்திருக்கு அதனால ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் கொடுக்க மரியாதையாக நான் நினைக்கிறேன் இந்த படம் நம்ம எடுக்கிறது இல்லை அவங்க நம்மளுக்கு மரியாதை இருக்கு நம்ம அவங்களுக்கு கொடுக்க மரியாதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த உலக முறை கொண்டு அவங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறேன் இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மேடம் மூலமாக எங்கள் படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் சாரு உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார் அது ரொம்ப மகிழ்ச்சியா சார் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கும் சும்மா ஒரு நடிகனை நம்ம மட்டும் இருந்தால் பார்த்தா அது கூட ஒரு இயக்குனர் கேமராமேன் எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்கன்னு நிறைய ஒரு நடிகர்கள் நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க எனக்கு கரெக்டாக சத்யதாஸ் சார் கரெக்டர் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீங்கள் உள்ளே வந்திருக்கு தேங்க்யூ சார் நிறைய மாதிரி புத்திய பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் கார்டனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போகிறேன் ரொம்ப சந்தோஷம் பாப்பா உங்களுக்கும் வார்த்தைக்கள்ரா சார் பிரதர் உங்களுக்கும் நன்றி தினேஷ் பிரதர் கிரணே ரொம்ப சந்தோஷங்க ஆமாம் நீங்கள்தான் விரைவு மாதிரி தான் இருக்குமா ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் உங்கள்கிட்ட ஆர்டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேனே அதனாலே நம்ம கால் வைக்காத இடமே இல்லைங்க ரொம்ப நன்றிங்க ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் முழு ஒர்க் பண்ண போகிறது ரொம்ப நன்றிங்க சார் ஜிவி பிரதர் அவர் சொல்கிற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு பெரிய கிப்ட் கொடுத்துட்டாரு மதியலையே கருணுக்கு அவ்வளவு மேன கட்டேன் எதோ ஏதோ சொன்னாங்க எப்படியாவது நீங்க நீங்க ஜீவி சாட்டு பேசுங்க அப்படின்னு அப்புறம் ஓகே அது எதோ சொல்ல விசாரிச்சு மாமன் படத்துக்கு அவ்வளவு மே கேட்டேன் குமாரணிட்டு அவ்வளவு கே கஞ்சி அண்ணன் ஓகேண்ணே ஓகே நல்லா போயிட்டு இருக்கேன் சுமத்தா போய்ட்டு இருக்கேன் ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவில் அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க அவர் சூப்பராக அப்படின்னு இருக்காரு பட் எனக்கு கிடைக்கல இந்த படத்துக்கும் நான் மரியாதை கேட்டு அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரபாக்ஸின்னு சொல்லி பார்த்தீங்களா சொல்லுங்க அதெல்லாம் நீங்க கதையேன்னு சொல்ல வேண்டாம் அண்ணன் கிட்ட போயிட்டு சில ஓகே ஜீவி பிரதரை பாத்தீங்களா என்ன சொன்னார் இல்லைன்னா ஈவினிங் ஏழு மணிக்கு வர சொன்னார் ஓகே நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அண்ணே நீங்கள் போவனே கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் எனக்கு ஒன்றுமே பிரதர் எப்படியாதுங்க ப்ளீஸ் அதுக்கு மீறி முடியலன்னு சொல்லுங்க நான் கூட வந்து பேசி பார்க்குறேன் அவங்க சொன்ன மாதிரி யாரு சாமி நீங்க என்னங்க அந்த ஏவிக்கு இப்ப எப்படி போட்டுக்காங்க ரெண்டு நாள் தான் அப்படின்றாங்க அந்த ஏவி மிரட்டிட்டாரு உண்மைக்கு நான் உட்காந்து பாக்குறப்ப ஒரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு அது சின்னது மிரட்டி விட்டீங்க இதுதான் பிறகு ஆசைப்பட்டேன் நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்ட இதுக்குதான் பிறகு நீங்க உள்ள வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிறகு மதியண்ணே ரவி அண்ணே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ன தேங்க்யூ அண்ணே கேமராமன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தை ஒர்க் பண்ணியிருக்கேன் நம்ம படத்துக்கு அன்னை கமெண்ட் இருக்குன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன் அன்னைக்கு அநேர் நாலு டேட்டரி சமமுன்னே சந்தோஷம் ஒரு நாலு டேட்ருந்து உங்களோட போ டேட்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கங்க சூப்பர் நல்லா கிடச்சிருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது சுகாஷ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு நீங்களும் உள்ளே வந்து எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரிதான் விடுதலை புறத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு பெட்ரி சாப்பிட்டா போயிருந்தேன் சென்னையில் ஆரம்பித்த அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன் இந்த கையை குடிச்சு இப்படி விடுவாங்க நான் அப்படி பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன் கையை குடிச்சி உட்கார வைப்பாங்க இதுலேயே பார்த்துக்கிட்டே போனேன் ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படிச்சிக்கிட்டே இருந்து இறங்கினே ரூமுக்கு போனேன் அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு லே ஒரு டென் லைன்ஸ் உள்ள தெலுங்குல ஆமாம் அங்கே போய் அழு ஆள் அர்ஜன் சாரோட அப்பா அவங்க அந்த அங்கே இருந்தாங்க மேடையில் அவங்க படத்தை வாங்கியிருந்தாங்க போக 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 அதற்கு அதிகமாகிட்டே இருந்துச்சு மேலே ஏறணும் இன்னும் அதிகமாகிடுச்சு அதுக்கப்புறம் ஆரம்பித்த உடனேயே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட் வச்சுக்க பிட்டே கைக்கு வரல தேடிக்கிட்டே இருக்கேன் ஒரு அண்டாப்புல கை விட்ட மாதிரியே இருக்குது ஆனால் பாயிண்ட் கூட அந்த பிட்டு வச்சிருக்கேன் சுற்றிக்கிட்டே இருக்கிற எல்லா பாயிண்ட் பதட்ட அந்த பேப்பர் எடுக்க முடியல எடுத்து வெற்றி என்ன பேசுகிறக்குள்ள வேகமாக மனப்படம் பண்ணேன் அடுத்து என்ன கூப்பிட்டாங்க மேலே போனேன் இப்படியே தான் நின்னேன் எதுவுமே பசங்க நின்னேன் அந்தரிக்கு நமஸ்காரம் அவ்வளவு அந்த ஒரே லைன் தான் அதுக்கப்புறம் எந்த லைன் வரல எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் நம்ம நம்ம பாசில பேசிவிட்டேன் இப்போ உங்களை பாக்குறப்ப அங்கேருந்து நான் என்ன பார்க்குற மாதிரி இருந்துச்சு ரொம்ப ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல நீங்க ஒரு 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 ஏழு எட்டு லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே நேரத்தில் பிரச்சனை பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கான் உங்களுக்கு நான் டூ போடலாம் எனக்கு நீங்க டூ போடலாம் அதனால் கவலையே இல்லை டக்கல் லேட்டாக வச்சுனா கூட சொல்லிடலாம் ஆனால் அவரை சுப்பட்டுருக்கேன் நான் வந்துருக்கேன் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருக்கேன் பிரதர் தேங்க்யூ பிரதர் மகிமா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை சூரிய கூட யார் நினைக்கிறாங்கன்னா ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்ச் இல்லை இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம் அந்த கேரக்டர் அப்படின்னு சரிங்க வந்தீங்க பாருங்க அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு இந்த படம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும் நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் சொல்கிறேன் வெற்றிமாறனே ரொம்ப நன்றிங்கண்ணே தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி சாஷ்டி டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்